அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பொன்னான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த தருணம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி மோட்சக்காரகரான கேதுவை விட்டு மிகவும் வலுவாக மங்களக்காரகன் விலகக்கூடிய தருணம் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திலிருந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க செவ்வாய். எனவே எதிர்பாராத விரய செலவுகள் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. ஆனால் அந்த விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணங்களாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. சேமிப்பு கரையும் என்றாலும் கூட அவை முதலீடாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வருமான உயர்வை அதிகரிக்கக்கூடிய வகையில் இரு மடங்காக உயர்த்தக்கூடிய வகையில் பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் உழைப்பிற்கேற்ற நல்ல பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் செவ்வாய் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. தற்போது பணியிலிருந்து விலகியவர்கள் கூட உடனடியாக மற்றொரு பணியில் இணைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சுய தொழில் துவங்குவதற்கான நல்ல யோகமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட அதன் மூலம் நிறைந்த ஆதாயத்தையும் தனலாபத்தையும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சொத்துக்களை விற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் தடுமாற்றம் அடையாமல் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வழிகளை உருவாக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் சிறப்பாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் விரயங்கள் முதலீடாக மாறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியை துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும்.